Hi hello friends, welcome to Village Tip channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்துவை ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்க ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் செய்ய போகிறோம். அதே மாதிரி டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களையும் அதிகமாக தூண்டக்கூடிய மருத்துவம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்காங்க. பிறகு ஜாதிக்காய் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்திக்காங்க, போதும். இது இரண்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது மேலும் இதனுடைய நன்மைகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கசகசா மற்றும் ஜாதிக்காய் பொடி இந்த இரண்டும் நம்ம பாலில் சேர்த்து கொதிக்க வச்சு தினந்தோறும் இரவு நேரத்தில் சாப்பிட்றதுனால நம்மளுடைய நரம்புகள் எல்லாம் நல்ல பலமாக இருக்கும். நம்மளுடைய ஆண்குறியின் எரெக்ஷன் தன்மை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி விந்துவை கட்டியாக்க ஒரு தலை சிறந்த ஒரு மருத்துவம்னா இதை சொல்லலாம். ஏன்னா இந்த கசகசா நம்மளுடைய விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாக்கிடும். அதே மாதிரி நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பிடும் பொழுது நான் ஆழ்ந்த ஒரு தாம்பத்தியம் என்பது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வீக்கங்கள் மற்றும் வலிகளை போக்கக்கூடியது. ஒரு வலி நிவாரணியாக இது செயல்படும். அதே மாதிரி இந்த கசகசாவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிறுநீரக கற்களை வெளியேற்றி சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் முழுமையாக சரியாக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்காங்க. ஒரு பத்து நாளையிலேயே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும்.